ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? காஃபி சாப்பிட்டாச்சா? வாங்க எல்லாம் காஃபி சாப்பிட்லாம். நான் கும்போணத்துலேருந்து Tamilselvi கிச்சன்லேருந்து Tamilselvi பேசுகிறேன். ஒரு மெசேஜ் ஒன்று, ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறதுக்காக போட்டிருக்கேன் வீடியோ. அது பாருங்கள், கிடாரங்காய் ஊறுகாய் செய்வது எப்படி? கிடாரங்காய் வேக போட்டு ஒரு காய் வச்சுருக்கேன், உப்பு போட்டு. இது பாருங்க, மிளகாத்தூள், கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சம் கடுகு வேணும். இந்த இருக்கு பாருங்க, வெந்தயம், கடுகு, மிளகாய் வறுத்து நுணுக்கி வச்சுருக்கேன். ஒன்று கொஞ்சம் கொர கொரப்பாக. இது மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டிலே வச்சுக்கிட்டோம்னா நல்லது. ஊறுகாய் சாப்பிட்றதே ஒரு ஒரு கெடுதல் தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் அதை நம்ம கடையில் வாங்காமல் வீட்டில் செஞ்சுக்கிறது நல்லது. அது நிறைய கெமிக்கலு. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்ல உடம்பு கொஞ்சம் நல்லது. அதுக்காக தான் இது ஒரு வீடியோ மெசேஜ் போட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தயிர் சாதம், குழம்பு சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பாருங்க, எண்ணெயை ஊற்றி கடுகு கொஞ்சம் போட்டிருக்கேன். இது பாருங்க, போட்டுருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எல்லாம் எப்படி இருந்ததுன்னு. சுடு தண்ணி வச்சு கொஞ்சம் லைட்டாக வேக போட்டு அரைச்சிக்கணும். கொஞ்சம் எண்ணெய் கனமாக ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டா தான் அது வீணாக போகாமல் இருக்கும்.
ஒரு ஈத்து வச்சுக்கிட்டாலே போதும், ஒரு தட்டு சாப்பாடு சாப்பிட்லாம். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. தண்ணி ஊற்றி அலசி ஊற்றலாம். கெமிக்கலு ரொம்ப எல்லாருக்குமே இப்போ ரொம்ப பிடிக்காது. இது மாதிரி சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா உடம்புக்கு நல்லது. நம்மளும் வீட்டிலே செஞ்சோம்னா மனசுக்கு நிறைவாக இருக்கும். நான் ஒரு காய் தான் போட்டிருக்கேன். ஒரு காய்க்கு ஒரு 10 மிளகா, ஒரு மிளகா. அப்படி காரம் நிறையா வேணும்னா கொஞ்சம் மிளகா அப்படி போட்டுக்கலாம். பாருங்க, இது அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். பிரிஞ்சு வரக்குள்ளே அப்படியே இறக்க வேண்டியது தான். ஏற்கனவே காய் வெந்நீரில் வேக போட்டு எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். இது மாதிரி ஒரு சமயம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே நல்லா வதக்கிட்டு இருந்தோம்னா, அப்படி வதக்கணும்னா எண்ணெய் பிரிஞ்சு விடும். கிடாரங்காய், எலுமிச்சங்காய் இதே மாதிரி தான் போடணும். இதே இதுதான் மெத்தடு தான். பீஸ் அது மாதிரி ஒன்று ஒன்று எடுத்துக்கலாம். பீஸை பெருசு பெருசாக போட்டுட்டோம்னா ஒன்று ஒன்று எடுத்துக்கலாம் ஒரு பீஸு. கடையில் பெரும்பாலும் தண்ணியாக இருக்க முடியாது, போட்டு எல்லாத்தையும் கடைஞ்சி விட்டது மாதிரியே இருக்கும் ஊறுகாய் பார்த்தோம்னா.
நாம் இப்படி போட்டுக்கிட்டோம்னா நம்மளுக்கு தகுந்தாப்புல நம்ம பார்த்துக்கலாம். இது மாதிரி போட்டு எல்லாம் சாப்பிட்டு பாருங்கள், சிறப்பாக இருக்கும். எல்லாம் கமாண்டில் அதை நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள், எங்கேருந்து பார்க்குறீங்க, என்ன ஊர்லேருந்துன்னு. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. எண்ணெய் பிரிஞ்சு நிற்க பாருங்க. இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அது கெட்டு போகாமல் இருக்கும். அது பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். வணக்கம், நான் கும்பகோணத்துலேருந்து Tamilselvi கிச்சன்லேருந்து Tamilselvi பேசுகிறேன். பாய். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன், இன்னொரு டிப்ஸோட. வணக்கம், பாய்.